அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆனந்த் Vilvapathi. நான் ஏழாம் வகுப்பு படிக்கின்றேன். கதை: வேட்டையாடுவதை தடுக்க முடியுமா? முன்னொரு காலத்தில் ஜப்பான் நாட்டு மலைப்பகுதி ஒன்றில் அருள் உள்ளம் கொண்ட பெரியவர் ஒருவர் இருந்தார். அவருடைய நெருங்கிய நண்பரோ மான்களை வேட்டையாடுவதில் மிகுந்த விருப்பமுடையவராக இருந்தார். உயிரை கொல்லுதல் பாவம், இந்த தீய செயலை விட்டுவிடு என்று பல முறை அவர் அறிவுரை சொன்னார். அந்த நண்பரோ, வேட்டையாடுவதில் உள்ள மகிழ்ச்சி உமக்கு எங்கே தெரிய போகிறது? மானை பார்த்ததிலிருந்து அதற்கும் எனக்கும் நிகழும் போராட்டத்தை சொற்களால் வர்ணிக்க முடியுமா? என்னிடமிருந்து தப்பித்து அது ஓடத் தொடங்கும். என் குதிரைக்கும் அதற்கும் ஓட்டப்பந்தயமே நிகழும். அதை என் குதிரை நெருங்க நெருங்க என் உள்ளம் துடிக்கும் துடிப்பை உமக்கு எப்படி விளக்க முடியும்? என் அம்பு குறி தவறாமல் பாய்ந்து மான் துடித்து வீழ்கிறதே, ஆஹா! இந்த மகிழ்ச்சியை உமக்கு சொன்னால் புரியாது. மான்களை வேட்டையாடுவதை நான் என்றும் நிறுத்த மாட்டேன் என்று உறுதியுடன் சொன்னார் அவர். தன் சொற்கள் எடுபடாது என்பதை உணர்ந்தார் அவர். நண்பரால் நாள்தோறும் மான்கள் கொல்லப்படுவதை கேட்டு அவர் உள்ளம் துடித்தது. ஒரு நாள் இரவு கையில் விளக்குடன் மான் வேட்டைக்கு புறப்பட்டார் நண்பர். கையில் இருந்த விளக்கு வெளிச்சம் சிறிது தொலை வரை பாய்ந்தது. மான் ஒன்று நிற்பது அவருக்கு தெரிந்தது. விளக்கை கீழே வைத்த அவர் வில்லில் அம்பு பூட்டி மானிற்கு குறிவைத்தார். அந்த மானின் கண்கள் சிறியதாக இருப்பது போல அவருக்கு தெரிந்தது. குழப்பம் அடைந்த அவர் மீண்டும் விளக்கை எடுத்து பாய்ச்சினார். விளக்கொளியில் மான் தோல் தெரிந்தது. நிற்பது மான்தான் என்று நினைத்த அவர் வில்லில் அம்பு பூட்டி மீண்டும் குறிவைத்தார். மானின் கண்கள் இப்பொழுதும் அவருக்கு குழப்பத்தை ஏற்படுத்தின. இப்படியே அவர் வில்லில் அம்பு பூட்டி குறிவைப்பதும் மானின் கண்கள் குழப்பத்தை ஏற்படுத்துவதுமாக இருந்தது. குழப்பத்தை தீர்த்து கொள்வோம் என்று நினைத்த அவர் விளக்கை எடுத்து அதன் ஒளியை மானின் மீது பாய்ச்சினார். நன்கு உற்று கவனித்தார். அதன் தோல் முழுவதும் மான் தோல் இருந்தது. அது மான்தான் என்று உறுதி செய்து கொண்ட அவர் அதற்கு குறிவைத்தார். இப்பொழுதும் அதன் கண்கள் மாறுபட்டு இருப்பது போலவே உணர்ந்தார். அதன் அருகே சென்ற அவர் விளக்கொளியால் நன்கு பார்த்தார். மான் தோலை போர்த்தி கொண்டு நண்பர் அங்கே படுத்திருப்பது தெரிந்தது. நண்பருடைய கண்கள் விளக்கு ஒளியால் பளபளத்தன. வியப்புடன் அவர், மதிப்பிற்குரிய நண்பரே, மான் தோலை போர்த்தி கொண்டு இங்கே என்ன செய்கிறீர் என்று அதிர்ச்சியுடன் கேட்டார். நண்பரே, மான்களை வேட்டையாட வேண்டாம் என்று பல முறை உங்களிடம் மன்றாடினேன். நீங்களோ என் அறிவுரையை கேட்கவில்லை. மானை போலே நான் உங்கள் முன் நின்றால் உங்களால் கொல்லப்படுவேன். அதன் பிறகாவது நீங்கள் திருந்துவீர்கள் என்று எதிர்பார்த்தேன். என் எண்ணம் நிறைவேறவில்லை. நான் என்ன செய்வேன் என்று புலம்பினார் அந்த பெரியவர்.
இதை கேட்ட அவர் அந்த பெருவரின் திருவடிகளில் விழுந்தார். சிறிது தவறு நிகழ்ந்து இருந்தாலும் உங்களை கொன்று இருப்பேனே. நான் செய்த பாவங்கள் எத்தகையது என்பதை இப்பொழுதுதான் உணர்கின்றேன். இனி எப்பொழுதும் வேட்டையாட மாட்டேன் என்று கண்ணீர் மல்க அழுதார். எழுந்த அவர் தன் கையில் இருந்த வில்லை உடைத்து எறிந்தார். பாடம்: மற்ற உயிர்களை கொல்வது பாவம். நன்றி.